We can all uh, raise to our feet to offer our praise and thanksgiving to the Lord.
நாம் யாவரும் எழுந்து நின்று நம்முடைய துதிகளையும் நன்றிகளையும் தேவனுக்கு செலுத்தலாம்.
Uh, I want to uh, uh, see something of God's heart towards us, and we want to thank God for who He is.
நம் மீது தேவன் எப்படிப்பட்ட இருதயம் கொண்டவராய் இருக்கிறார் என்பதை பார்த்து அவருக்கு நம்முடைய துதிகளையும் நன்றிகளையும் நாம் செலுத்தலாம்.
Um, I want to uh, take to Ezekiel chapter sixteen, book of Ezekiel,
எசேக்கியேல் பதினாறாம் அதிகாரம்
and verse eight. And
எட்டாவது வசனம்.
here we see God pass, He is passing by, and he look, His eyes falls over us,
கர்த்தர் நம்மை கடந்து போகிறார், அவருடைய கண்கள் நம் மீது விழுகிறதை இங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம்.
and His love for us.
அவருடைய நம் மீது வைத்திருக்கிற அவருடைய அன்பு,
And what is the state we are we were in when God looked us looked at us?
தேவன் நம்மை பார்த்த பொழுது நாம் எந்த நிலைமையில் இருந்தோம் என்கிறதை பார்க்கிறோம்.
I was lying there naked.
நான் அங்கே நிர்வாணமாய் நான் கிடந்தேன்.
I was lying there so um, ugly.
நான் மிகவும் அழுக்காக அசிங்கமாக நான் அந்த இடத்திலே நான் கிடந்தேன்.
I was not looking good before the Lord.
நான் பார்வைக்கு அழகா இல்லை.
But at that time, at my lowest point, when ev- when I have lost all hope, God's eyes fell on me.
நான் அந்த கீழான நிலைமையில் இருக்கும் பொழுது, நம்பிக்கை இல்லாத நிலைமையில் இருக்கும் பொழுது தேவனுடைய கண்கள் என் மேலே பட்டது.
I want to read it. Uh, sixteen chapter verse eight. Then I passed by you and saw you, and behold, you were at the time for love. So I spread my skirt over you and covered your nakedness.
எசேக்கியேல் பதினாறாம் அதிகாரம் எட்டாம் வசனம். நான் உன் அருகே கடந்து போன போது உன்னை பார்த்தேன். இதோ உன் காலம் பருவ காலமாயிருந்தது. அப்பொழுது என் வஸ்திரத்தை உன்மேல் விரித்து உன் நிர்வாணத்தை மூடினேன்.
He saw me and He covered me.
அவர் என்னை பார்த்து என்னை மூடினார்.
He did not expose me.
என்னை அவர் அசிங்கப்படுத்தவில்லை, அவமானமாக்கவில்லை.
He did not criticize me.
என்னை அவர் விமர்சனம் செய்யவில்லை.
He did not condemn me.
அவர் என்னை ஆக்கினைக்குட்படுத்தவில்லை.
But He covered me.
ஆனால் என்னை அவர் மூடினார்.
Such is the great love of God towards us.
நம்மீது தேவனுடைய அன்பு அவ்வளவு பெரிதாக இருக்கிறது.
I want to show you something from, uh, Genesis chapter nine.
ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரத்திலிருந்து ஒன்றை காண்பிக்க விரும்புகிறேன்.
Noah, God, God's chosen man.
தேவனுடைய தெரிந்தெடுக்கப்பட்ட ஒரு மனிதன்தான் நோவா.
He, he received, you know, he tasted the redemption of God.
தேவனுடைய மீட்பை ருசி பார்த்த மனிதன் நோவா.
He was counted righteous before God.
அவன் தேவனுக்கு முன்பாக நீதிமான் என்று எண்ணப்பட்டான்.
But he had a failure in his life.
ஆனால் அவனும் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு தோல்வியை உடையவனாயிருந்தான்.
We read that in from verse twenty onwards, chapter nine, verse twenty onwards.
ஆதியாகமம் ஒன்பது இருபதாம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கிறோம்.
He began farming and planted a vineyard. He drank of wine and became drunk and unco- uncovered himself in, the, in his tent.
Noah பயிரிடுகிறவனாகி திராட்சை தோட்டத்தை நாட்டினான். அவன் திராட்சரசத்தை குடித்து வெறி கொண்டு தன் கூடாரத்தில் வஸ்திரம் விலகி படுத்திருந்தான்.
He was lying there naked.
அங்கே வஸ்திரம் விலகி படுத்திருந்தான்.
Yes, brothers and sisters, it's true that we tasted of God's goodness, His salvation, His love.
ஆம் சகோதர சகோதரிகளே, நாம் தேவனுடைய ரட்சிப்பையும் அவருடைய அன்பையும் நாம் ருசி பார்த்தது மெய்தான்.
But maybe at some point of time, we may have fallen.
ஆனால் ஏதோ ஒரு கட்டத்திலே நாம் வீழ்ச்சி அடைந்திருக்கலாம்.
Maybe at some point of time, we may have lied like Noah, naked.
நம்முடைய வாழ்க்கையிலே சில நேரங்களிலே நோவா இப்படி வஸ்திரம் விலகி படுத்திருந்தது போல நாமும் வீழ்ச்சியடைந்து அப்படி நாம் இருந்திருக்க முடியும்.
But we did not lose hope.
ஆனால் நாம் நம்பிக்கை இழக்கவில்லை.
What happens here, we see there was one son, the youngest son. He comes in. Ham, the father of Canaan, saw the nakedness of his father, and he goes out and he tells his two brothers.
கானானுக்கு தகப்பனாகிய காம் தன் தகப்பனுடைய நிர்வாணத்தை கண்டு வெளியில் இருக்கும் சகோதரர் சகோதரர் இருவருக்கும் அதை அவன் அறிவித்தான்.
That's the ministry of Lucifer, devil.
அதுதான் பிசாசனுடைய ஒரு ஊழியமாக இருக்கிறது.
The devil condemns, he criticizes, he puts us in guilt.
பிசாசானவன் நம்மை குற்றப்படுத்தி குற்ற உணர்வுக்குள்ளாக்குறான்.
He exposes our nakedness.
நம்முடைய நிர்வாணத்தை எல்லாம் அவன் வெளியரங்கமாக்குகிறான்.
But there were other two sons who had the Spirit of Christ.
ஆனால் நோவாவுக்கு மற்ற இரு பிள்ளைகள் இருந்தார்கள். அவர்கள் கிறிஸ்துவனுடைய ஆவியை கொண்டிருந்தார்கள்.
When we see that, uh, in verse twenty-three, uh, sh-, but Shem and Japheth, they took a garment and laid it upon their shoulders and walked backward and covered the nakedness of their father.
இருபத் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே வாசிக்கிறோம். அப்பொழுது சேம் யாப்பேத்தும் சேமும் யாப்பேத்தும் ஒரு வஸ்திரத்தை எடுத்து தங்கள் இருவருடைய தோள் மேலும் போட்டுக்கொண்டு பின்னிட்டு வந்து தங்கள் தகப்பனுடைய நிர்வாணத்தை மூடினார்கள். அவர்கள் எதிர்முகமாய் போகாதபடியினால் தங்கள் தகப்பனுடைய நிர்வாணத்தை காணவில்லை.
They didn't even want to examine what nakedness, uh, his father was there and was in, and then we want to cover.
அங்கே தகப்பன் என்ன விதமான அலங்கோலமாய் இருக்கிறார், அவருடைய நிர்வாணம் எந்த நிலையில் இருக்கிறது என்பதை பார்த்து ஆராய்ச்சி பண்ணிவிட்டு அதற்கப்புறம் அவர்கள் மூட விரும்பவில்லை.
But they walked backward without seeing the nakedness.
ஆனால் தன்னுடைய தகப்பனுடைய நிர்வாணத்தை காணக்கூடாது என்பதற்காக பின்னிட்டு வந்து அப்படி அந்த மூடினார்கள்.
Such is the heart of God and Christ our Savior.
அவ்விதமாகத்தான் நம்முடைய இரட்சகராகிய கிறிஸ்து அவருடைய தேவனுடைய அந்த அன்பு அப்படி இருக்கிறது.
He doesn't. He does not want to examine the sh- shortcomings and nakedness and then cover. No, he wants to turn his eyes away and come and cover us.
நம்முடைய வீழ்ச்சிகளையும் தோல்விகளையும் பார்த்து அதை ஆராய்ச்சி செய்து அதை வெளியரங்கப்படுத்தி அதற்கு பிறகு நம்மை மூடுகிறவராய் இல்லாதபடிக்கு அதை பார்க்க வேண்டாம் என்று சொல்லி பின்ன பின்னாக வந்து நம்மை மூடுகிற தெய்வமாய் இயேசு இருக்கிறார்.
What happened when um, Adam and Eve, they failed God, disobeyed God in the Garden of Eden?
Eden தோட்டத்திலே ஆதாமும் ஏவாளும் தேவனை தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படியாமல் எப்படி அவர்கள் தேவனுக்கு தோல்வி தோல்வி அடைந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம்.
They went and hid from the presence of God.
தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து ஓடி அவர்கள் ஒளிந்து கொண்டார்கள்.
What is the first thing that God does to them?
அவர்களுக்கு தேவன் செய்கிற முதலாவது காரியம் என்ன?
He wants to come and cover.
அவர் வந்து அவருடைய நிர்வாணத்தை மூட வருகிறார்.
He doesn't want to expose them.
அவர்களை வெளியரங்கப்படுத்த தேவன் விரும்பவில்லை.
He didn't want to criticize and condemn them, but his heart was so burdened. Oh, my children are now naked. I need to cover them.
அவர் வந்து அவர்களை விமர்சனம் செய்து அவர்களை அவமானப்படுத்த விரும்பாதபடிக்கு, ஓ என்னுடைய பிள்ளைகள் இப்படி வீழ்ச்சியில் இருக்கிறார்களே, அவர்களை நான் மூட வேண்டுமே என்ற இருதயத்தோடு தேவன் அந்த செயலை செய்தார்.
Yes, dear brothers and sisters, can we thank such a loving Father who sent his only Son so that we would be covered in his righteousness?
ஆம் சகோதர சகோதரிகளே, அப்படிப்பட்ட நல்ல தேவனை அவருடைய அன்பை எண்ணி நம்முடைய பாவங்களை எல்லாம் நம்முடைய வீழ்ச்சிகளை எல்லாம் மூடுவதற்கென்று தம்முடைய சொந்த குமாரனையே கொடுத்தாரே, அவரை நாம் அன்போடு நாம் துதிப்போமா?
He sent his Son to cover with his righteousness.
அவர் தம்முடைய குமாரனையே அவருடைய நீதியினால் நம்மை உடுத்துக்கும்படி நம்மை அவரை அனுப்பினார்.
We have no standing to go before God in our own righteousness.
நாம் தேவனுக்கு முன்பாக நிற்பதற்கு எந்த தகுதியுமே, நமக்கு இருக்கிற எந்த நீதியும் அவருக்கு முன்பாக தகுதியானது அல்ல.